ஓம் நமச்சிவாய. வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Poojaiyum Bowbowvum. இன்று பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிறைவு, ரிஷபம் அன்பு, மிதுனம் அமைதி, கடகம் லாபம், சிம்மம் நலம், கன்னி ஜெயம், துலாம் மறதி, விருச்சகம் பகை, தனுசு சாந்தம், மகரம் ஆசை, கும்பம் வரவு, மீனம் கஷ்டம். இன்றைய சிந்தனை: தோல்வியும் துன்பமும் உன்னிடம் வரும்போது தனியாக வருவதில்லை, கூடவே மன வலிமையையும் அழைத்து வருகின்றது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எங்களின் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Poojaiyum Bowbowvum சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.